Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம வந்து ரவா தோசை செஞ்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு கப்பு ராகி மாவு, சாரி ரவை தோசைன்னு சொல்லிட்டேன், ராகி தோசைக்கு பதிலாக அரை கப்பு ரவை. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் அரை கப்பு ஊற்றிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம், கலந்து வச்சுக்கலாம். இப்போ ராகி மாவு, தயிர், உப்பு, ரவையெல்லாம் கலந்துக்கலாம். இப்போ ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ராகி மாவு கால்சியம் சத்து உள்ளது, இரும்பு சத்து உள்ளது, நிறையா விட்டமின்ஸ் இருக்குது. கால் வலிக்கு நல்லது, வயசானவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சிறுதானியம் சேர்த்து சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். நான் இன்னும் ஒரு கால் கப்பு தண்ணி கலந்துக்கிறேன். இதில் இப்போ நம்ம கால் மணி நேரம் ஊற வச்சுருவோம். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் இதை அரைச்சிக்குவோம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். கால் மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரவை ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச ரவையை கேழ்வரகு மாவையும் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணி இன்னும் ஒரு அரை டம்ளர் கலந்துக்கிட்டு இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கோம். இப்போ வந்து இதிலே வந்து சீரகம் ஒரு அரை ஸ்பூன், மிளகு ஒரு அரை ஸ்பூன், வெங்காயம் வச்சுருக்கேன், கருவேப்பிலை, நான் சொரக்காய் துருவி வச்சுருக்கேன், அதில் பாதி போட்டுப்போம். நீங்கள் கேரட் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்ருங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் வேணால் போட்டுக்கோங்க, நான் பச்சை மிளகாய் போடலை. நான் சட்னி அரைச்சிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சட்னிக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, 4 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி அரைச்சிக்கலாம். நம்ம ராகி தோசை ஊற்றிட்டோம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த தோசை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ராகி தோசை ஊற்றிக்கலாம்.
கேழ்வரகு ராகி சேர்ந்த தோசை சூப்பராக வந்திருக்கு. தேங்காய் சட்னி தக்காளி தொக்கோட சாப்பிட்லாம் வாங்க.